கண்டிப்பாக.
அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மா, எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மா.
அவர் எப்ப வருவாரோ வருவார் என்று எதிர்பார்த்திருக்கின்றேன். தஞ்சை எதிர்பார்த்திருக்கின்றேன் வெள்ளையம்மா.
கணவர் வருவார் வருவார் என்று சொல்லி வல்லவி நாடகி பார்த்திருந்தேன், வல்லவி நாடகி பார்த்திருந்தேன்.
ஆருயிரே
எனக்கு தேட கிடைக்காதா? வெள்ளையம்மா, எனக்கு தேட கிடைக்காத தேவியம்மா கண்ணே, சேதுபதி மகள் ஓடிவமா கண்ணே, சேதுபதி மகள் ஓடிவமா.
அத்தான் கோடி சரணமே. செய்த கண்ணா, செய்த கண்ணா, செய்த கண்ணா, அழகு கோடி சரணமே செய்த கண்ணா, தொண்டையன் கோட்டைமா ரவருக்கே, கொண்டையன் கோட்டைமா ரவருக்கே.
கோடி சரணமா கண்ணே, கோடி சரணமும் செய்ததினால் என் மனமே ஆயுரே. கோடி சரணங்கள் செய்ததினால் கண்ணே, கோடாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணே, கோடாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய்.
அழகு பாத சரணமே செய்த கண்ணா, வந்தான செல்லினா வெள்ளையுமாய், வந்தான செல்லினா வெள்ளையம்மா.
பாதசரணமா கண்ணே, பாதசரணமும் செய்ததினால் கண்ணே, பல்லாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய் கண்ணே, பல்லாண்டு காலமாய் வாழ்ந்திருப்பாய்.
அத்தான், உங்கள் ஆதார வந்தங்களுக்கு கோடான கோடி வணக்கங்கள்.
கண்ணே வெள்ளையம்மா, மங்களம் உண்டாகட்டும். எழுந்திருப்பாய் கண்ணே.
அத்தான்.
நான் அந்த எட்டயபுரம் முள்ளிப்பாடி கம்பளத்தாரிடம் சேவல் சண்டைக்கு செல்ல வேண்டும்.
ஆமா.
நமது கருங்கல் சேவலையும் அல்லது வெள்ளத்தேவலையும் அவிழ்த்து வர வேண்டும் கண்ணே வெள்ளையம்மாள்.
அத்தான், தாங்கள் அழைத்ததை கவனித்தேன். இருந்த போதிலும் நான் சேவல் கட்டு பங்களாம் சென்று சேவல்களுக்கெல்லாம் தீனி வைத்துக் கொண்டிருந்தேன்.
உண்மைதான்,
அதனால் சற்று காலதாமதம் ஆகிவிட்டது. என்னை மன்னித்து விடுங்கள் அத்தான். இருந்த போதிலும் தாங்கள் சேவல் கட்டு போருக்கு செல்ல வேண்டும் என்று தெரிவிக்கிறீர்கள்.
மன்னித்து உண்மைதான் கண்ணே,
அப்படி இருக்கும் நிலையில் எப்பொழுதுமே சேவல் கட்டுக்கு போக வேண்டும் என்ற நினைப்போடு இருக்கிறீங்க. இன்னைக்கு என்ன நாள்?
உண்மைதான். இன்றோ வெள்ளிக்கிழமை.
வெள்ளிக்கிழமை மட்டுமல்லவா, நம்மளுடைய திருமண நாள் அல்லவா?
ஆமாங்க ஆமாங்க.
உண்மைதான்.
எங்க செல்ல வேண்டும்?
நந்தவனம் செல்ல வேண்டும்.
சந்தோஷமாக
உல்லாசம் இருந்துவிட்டு பிறகு சேவல் சண்டைக்கு செல்ல வேண்டும் என்று கூறுகிறாயா?
ஆகட்டும்.
அப்படி என்றால் நந்தவனத்தையா கண்ணே, நந்தவனத்தையும் நேர்பிடித்து கண்ணே போமிருவாரோ வெள்ளையம்மாள் கண்ணே, போமிருவாரோ வெள்ளையம்மா.
நாம இருவரும் போவபடி கண்ணே, நாம இருவரும் போவபடி.
கண்ணே காலடவேகமா கண்ணே காலடவேகமா நான் நடந்து கண்ணே போவதிருவாரோ வெள்ளையம்மா கண்ணே, போவதிருவாரோ வெள்ளையம்மா.
அடி கல்லறையாகவே நான் நடத்து கட்டளைக்கு தாமும் செல்வமடி கண்ணே, கட்டளைக்கு நாமும் செல்வமடி.
நந்தவனத்தையும் வந்து தந்தாயிப்ப வல்லவரானூர்மே வருமே கண்ணே, வல்லவரில் வாரும் வந்து சேர்ந்தார் கண்ணே வெள்ளையம்மா.
அத்தான்.
இதோ நந்தவனத்துக்கு வந்து சேர்ந்து விட்டோம்.
ஆமா.
இந்த நந்தவனத்தை பார்த்தால் எவ்வளவு அழகாக இருக்கிறது தெரியுமா?
எவ்வளவு சொல்லுங்கள்.
இதோ நான் சொல்லி வருகிறேன். எல்லருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெங்கும் ஆடுவதே, உலகமெங்கும் ஆடுவதே. என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெங்கும் ஆடுவதே. கையணைக்கும் வேளையிலே கண்ணிரண்டு மயங்குதடி, கையணைக்கும் வேலையிலே கண்ணிரண்டு மயங்குவதே, மின்சார பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவது, மின்சார பாய்ந்தது போல் மேனியெல்லாம் நடுங்குவது. என் அருகில் நீ
இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் வாழுவதே.
நான் இருந்தால் காதல் வரும், காதல் வரும், எதுவரையும் கூட வரும். இளமையிலே காதல் வரும், எதுவரையும் கூட வரும். இளமை பட்ட காதல் அல்ல முடிவரையும் கூட வரும். இளமை பட்ட காதல் அல்ல முடிவு வரை கூட வரும். என் அருகில் நீ இருந்தால்,
இயற்கையெல்லாம் துள்ளலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெல்லாம் வாழுவதே.
என் அருகில் நீ இருந்தால் இயற்கையெல்லாம் சுழலுவதே, உன்னருகில் நான் இருந்தால் உலகமெங்கும் ஆடுவது, உலகமெங்கும் ஆடுவது.
வாழுவதே.
கண்ணே வெள்ளையம்மா, இந்த நந்தவனத்தில் இப்படி சல்லாசமாக இருந்து விட்டால் அந்த கம்பளத்தாரிடம் சேவல் சண்டைக்கு செல்ல முடியாது.
அத்தான் அத்தான், நான் எவ்வளவு ஆசையில வச்சிருக்கேன் தெரியுமா?
எவ்வளவு ஆசை அம்மா.
எவ்வளவு ஆசை தெரியுமா? வாராண்டி வாராண்டி வில்லேந்தி உருத்தி என் மீதே தானோமா அம்மம்மா ஏதேதோ சொன்னானோமா. அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி உருத்தி என் மீதே தானோமா அம்மம்மா ஏதேதோ சொன்னானோமா. உன்னோடி உன்னது என்னோடே கண்ணகே அதோ வாராண்டி வாராண்டி வில்லேந்தி உருத்தி என் மீதே தானோமா அம்மம்மா ஏதேதோ சொன்னானோமா.
ஆமா.
நான் உந்தன் பக்கத்தில் வருவேன் என்றால் மாதங்கள் 12 உயிரல்லவா. நான் உந்தன் பக்கத்தில் வருவேன்.
மாதங்கள் 12.
அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா.
அன்னை பெண்ணாக வடிவானதோ மாலை கௌதுகமாக வருகின்றதோ. மாலை பெண்ணாக வடிவானதோ மாலை கௌதுகமாக வருகின்றதோ. மேகங்கள் இல்லாத வானில்லையே,
இன்று எப்போதும் அவர் இல்லையே,
மேகங்கள் இல்லாத வானில்லையே.
இன்று எப்போதும் அவர் இல்லையே.
உன்னோடே உனக்கு என்னோடே வாராடே வாராடே என் மீது தானமா அம்மம்மா ஏதேதோ
அம்மா
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் கேட்கவா.
ஆமா ஆமா ஆமா.
சிப்பிக்குள் முத்துக்கள் நான் பார்க்கவா, சிந்தாத முத்தங்கள் நான் எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும்.
வருவேனையாம்
எப்போது கேட்டாலும் தருவேன் ஐயா, எங்கே நீ சென்றாலும்.
வருவேனையாம்.
உன்னோடே உன்னாக தன்னோடே தன்னாக
வாராண்டி வில்லேந்து ஒருவன்
என் மீதே தானமா அம்மம்மா ஏதேதோ சொன்னானம்மா. லா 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 லா.
கண்ணை வெள்ளையம்மாள்,
ஆமா
இப்படி நந்தவனத்தில் உல்லாசமாக இருந்து விட்டால் அந்த கம்பளத்தால் எதிர்பார்த்தவண்ணமாக இருப்பார்களே.
சுவாமி, அவங்களுக்கு சந்தோஷம் பிடிக்கலையாமா?
ஆமா.
ஆமாமா. ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடும் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் மீது ஒருவர் சாய்ந்து ஓடம் போலே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டே, ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டே, பாடல் நூறும் ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டே, பாடல் நூறும் ஆடலாம் பாடலாம். சொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வை. சொட்டும் தேனை போல் துள்ளும் வார்த்தைகள், பட்டு பூவை போல் பார்க்கும் பார்வைகள். தங்க பாதை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள், தங்க பாறை அங்கங்கள் உந்தன் சொந்தங்கள். தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் சொல்ல ஒருவர் கேட்டே, பாடல் நூறும் ஆடலாம் பாடலாம். சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன அண்ணன் நீயா. சொல்லி தாருங்கள் பள்ளி பாடங்கள் இன்னும் என்னென்ன
அந்த லீலைகள்
தங்க பாறை
மீண்டும் என்
தங்க பாறை எங்கள் உந்தன் சொந்த தத்தை போல் மெத்தை மேல் ஏந்தி கொள்ளுங்கள். ஒருவர் ஒருவர் கேட்டே பாடல் தோறும் ஆடலாம் பாடலாம். கட்டி காதல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும். கட்டி காதல்கள் விட்டு செல்லட்டும், கன்னி பெண்ணை பின்னி கொள்ளட்டும். மையல் வாரி என்னோடு மீதம் உன்னோடு, மையல் வாரி என்னோடு மீதம் உன்னோடு. தேரோ கொண்டதான் கோவை கொண்டாடு. ஒருவர் மீதே ஒருவர் தாழ்ந்தே ஓடம் ஒரே ஆடலாம் பாடலாம். ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
ஒருவர் சொல்ல
ஒருவர் கேட்டு
பாடல் நூறும்
ஆடலாம் பாடலாம். கண்ணை வெள்ளையம்மா, இதோ நந்தவனத்தில் உல்லாசமாக இருந்து விட்டோம்.
அதான். ஆமா,
பிறகு அந்த முள்ளிப்பட்டி கம்பளத்தால் அனைவரும் பகுதிர வெள்ளையத்தில் வருவது எல்லோரும் எதிர்பார்த்தவண்ணமாக இருப்பார்கள்.
கண்டிப்பாக.
நமது வெள்ளச்சவலையும் கருங்கண்ணு செவலையும் அவிழ்த்து வர வேண்டும் கண்ணை வெள்ளையம்மாள். இதோ நான் சொல்லி வருகிறேன்.
எப்படி அத்தான்?
வெள்ளச்சவலையும் எடுத்து வரி வெள்ளையம்மா ஆறு. கண்ணே வெள்ளச்சவலையும் கண்ணே வெள்ளச்சவலை எடுத்து வரி கண்ணே வெள்ளைய தேவா நான் சென்று வரே கண்ணே வெள்ளச்சேவா சென்று வர
சாமி வெள்ள சேவலுமே எடுத்துவாரே, வீரரும் போருக்கு செல்வதற்கு, வீரரும் போருக்கு செல்வதற்கு.
நமது காக நிறமுள்ள கண்ணே காக நிறமுள்ள சேவலையும் வெள்ளையம்மா என் மாணவி கண்ணே காக நிறமுள்ள சேவலையும் கண்ணே கட்டழகி நீயும் அவள் துவாடி கண்ணே கட்டழகி நீயும் அவள் துவாடி
சாமி காக நேரம் சேவலையும் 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 சுவாமி காக நேரமுள்ள சேவலையும் கட்டழகி நானோ எடுத்து வரேன், கட்டழகி நானோ எடுத்து வரேன்.
கண்ணே கருப்பு சேவல கண்ணே கருப்பு சேவலை எடுத்து வாடி என் மனைவி வெள்ளையம்மா. கருப்பு எழுப்பி வரேன் நான் தான் வெள்ளைய தேவானான் சென்று வரேன் கண்ணே, வெள்ளைய தேவானான் சென்று வரேன். கண்ணே வெள்ளையம்மாள், என்னுடைய சேவல் எடுத்து வந்து விட்டாயா?
அத்தான், தாங்கள் தெரிவித்தபடி அனைத்து வகை சேவல்களையும் எடுத்து வந்து விட்டேன்.
அப்படியா? அந்த சேவல் இடத்தில் கொடுக்கும் பொழுது எப்படி எல்லாம் கொடுக்க வேண்டும் தெரியுமா?
எப்படியத்தான்?
நான் இதோ சொல்லுகிறேன், நன்றாக கேள். கண்ணே வாழ்த்தி எனக்கு வாழ்த்தி எனக்கு வாழ்த்தி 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 விடை கோடாடி வல்லவனும் சென்று வாரே.
அடிவாத்தி வீடை கோரடி மன்னவனோ சென்று வாரே.
எனக்கு வாழ்த்தி விடை கோடாடி கண்ணே வாழ்த்தி விடை கோடாடி இந்த வல்லவனும் சென்று வாரே.
அத்தான் வாழ்த்தி வீடை கொடுத்தே நீங்க உள்ளவரே சென்று வாரோ போக வீடை கொடுத்தே. மன்னவா அத்தான் போக வீடை கொடுத்தே நீங்க போர் வீரரே சென்று வாரோ. அத்தான் வாழ்த்தி என்றுரைய வாழ்த்தி ஆசைமனா வாழ்த்தி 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 வீடை கொடுத்தே நீங்க வல்லவரே சென்று வாரோ.
எனக்கு போக எனக்கு போக எனக்கு போக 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 விடை கோடடி, போக விடை கோடடி இந்த போர் வீரன் சென்று வாரே. போக விடை கோடடி கண்ணே எனக்கு போக விடை கோடடி இந்த போர் வீரன் சென்று வாரே.
அதான் போக வீடை கொடுத்தே நீங்க போர் வீரரே சென்று வாரோ. என் அழகில் சிறந்தவரே, அழகில் சிறந்தவரே, என் ஆசையுள்ள நாயகரே. அதான்
எனக்கு நல்வாழ்த்தி எனக்கு நல்வாழ்த்தி எனக்கு நல்வாழ்த்து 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 நீ கோரடி, நல்வாழ்த்து நீ கோரடி இந்த நாயகனும் சென்று வாரே. நல்வாழ்த்து நீ கோரடி, நல்வாழ்த்து நீ கோரடி இந்த நாயகனும் சென்று வாரே.
நல்வாக்கு நான் கொடுத்தே நீங்க நாயகரே சென்று வாரோ என் செல்வ
அருயிரே செல்வ களஞ்சியமே
என் சின்ன விரல் மோதிரமே, நான் ஊரை விட்டு போனீங்கன்னா நான் யார விட்டு தேடிடுவேன்? என் அழகில் சிறந்தவரே, என் அழகில் சிறந்தவரே, என் ஆசையுள்ள நாயகரே.
நான் தான் ஊரை விட்டு, நான் தான் ஊரை விட்டு, நான் தான் ஊரை விட்டு, ஊரை விட்டு, ஊரை விட்டு போனேன். ஊரை விட்டு போனேன் நீ அரை விட்டு திறவேனா? ஊரை விட்டு போனேன் கண்ணே,
யாரை விட்டு தேட வேண்டாம்.
ஊரை விட்டு போனேன் நீ அரை விட்டு திறவேனா? கண்ணை வெள்ளையம்மாள் அந்த சேவலை இப்படியெல்லாம் கொடுக்க வேண்டும்.
அத்தான், வென்று வாருங்கள், சென்று வாருங்கள், வெற்றியோடு திரும்பி வாருங்கள்.
அப்படியே கட்டும் கண்ணே.
ஆகட்டும்.
எனது ஆறுயிர் வெள்ளையம்மாள் என்னிடத்தில் வாழ்த்தி என்னுடைய சேவல் சந்தோஷமாக கொடுத்து விட்டாள்.
ஆமா, எப்படி
இதோ நான் அந்த முள்ளிப்பட்டி கம்பளத்தாரிடம் சேவல் சண்டைக்கு செல்ல வேண்டும்.
இந்த நாடகத்துடைய மாணிக்க பண்ணகர் அவர்களுக்கு இதிலிருந்து கதை ஆரம்பம். ஆடி
இதோ எனது ஆரியர் வெள்ளையம்மாளிடம் நான் வாழ்த்தி சேவல்களை வாங்கிவிட்டேன். இதோ அந்த முள்ளிப்பட்டி கம்பளத்தாரிடம் சேவல் சண்டைக்கு செல்ல வேண்டும். எனக்கு தங்க கடுவலா தானு முட்டி தானு முட்டி தானு முட்டி தானு முட்டி
எனக்கு தங்க கருவாளா தானு போட்டி கட்டழகும் நானும் சென்று வரு நானும் கட்டழகும் நானும் சென்று வாரா.
தங்க கடுவாலா கண்ணு தங்க கடுவாலா தானு முட்டி நான் தான் தட்டிய சவாரி செய்ய போறேன். நான் தான் தட்டிய சவாரி செய்ய
நானும் தங்க கடுவாளம் தானும் போட்டு பாட்டிக்கு சவாரி நான் செய்ய போறேன்.
நான் தான் வெள்ளிக்கடுவாளா போட்டியல்ல போட்டியல்ல போட்டியல்ல. நான் தான் வெள்ளிக்கடுவாளா போட்டியல்ல நான் தான் வேகமா சவாரி செய்ய போறேன்.
ஆன வெள்ளி கடுவாளம் போட்டியானம் வீரன் சவாரி நான் செய்ய போறேன்.
தங்க காட்டி போட்டியல்ல காட்டுக சவாரி செய்ய போறேன்.
தங்க கடுவாளம் போட்டியலம் அதிக சவாரி செய்ய போறேன்.
வெள்ளிக்கடு வல போட்டியல்ல வேகமா சவாரி செய்ய போறேன்.
வெள்ளிக்கிழமை போட்டியலம் வேகமா சவாரி செய்ய போறேன்.
போகுற போகுற என்று பொல்ல போகுது.
போற போத என்பதை போதுவா
ஆத்து போல வந்து பார்த்தா அதிகாரம் சொல்லியா
ஆட்டு பொறுத்த அதிகாரம் சொல்லுவா.
முள்ளிப்பட்டியா வந்து சென்றேன் நான் தான் மூடி மணலுமே வாடவில்லை.
வந்து சென்றேன் நானும் உத்தமன் ஆணுமே நான் பாடவில்லை.
முள்ளிப்பட்டியா வந்து சென்றேன் மூடி மணலுமே வாடவில்லை.
முள்ளிப்பட்டி வந்து சென்று உத்தமன் ஆணுமே பாடவில்லை.
கொண்டை கொண்டு வாடவருமே உறுதி நடக்கிறேன் வந்து
முள்ளிப்பட்டி வந்து சென்று உத்தமன் ஆணுமே பாடவில்லை. முள்ளிப்பட்டி வந்து சென்று உத்தமன் ஆணுமே.
இதோ முள்ளிப்பட்டி வந்து சேர்ந்து விட்டேன். இதோ என்னுடைய சேவல் வெள்ளை சேவலை கட்ட வேண்டும் அப்போது அங்கே.